ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த போதைப் பொருள் விவகாரத்தில் முக்கிய நிர்வாகிகள் சில கட்சியை சேர்ந்தவர்கள் பிடிபடுறாங்க. அதை தொடர்ந்து நடிகர்கள் பிடிபடுறாங்க. ஸ்ரீகாந்தா இருக்கட்டும், கிருஷ்ணாவாக இருக்கட்டும், அடுத்து சிக்கப்போகும் எந்த நடிகர் எந்த நடிகை, அவரா இவரா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் சமூக வலைதளங்களில் செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. ஒரு அஃபிஷியலான ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னும் நமக்கு முழுசாக கிடைக்கல. ஆனால் அதற்குள்ளாகவே கைதெல்லாம் வரும்பொழுதே தெரிஞ்சுவிட்டு ஸ்ரீகாந்த் கைது, கிருஷ்ணா கைது. இப்போ கிருஷ்ணா கைது இந்த நேரத்தில் கிருஷ்ணாவிற்காக ஒரு வழக்கறிஞர் ஆஜராகிறாரு. அவர் பல விஷயங்களை சொல்கிறார். இதெல்லாம் இருந்தது, எப்படி கிருஷ்ணாவை கைது பண்ணாங்கன்னு தெரியல, இது முற்றிலும் பொய்யான வழக்கு இவர் மேலே போட்டதுங்கிற மாதிரியான பேசிட்டு போயிருக்கார். அதே சமயம் ஸ்ரீகாந்த் சைடில் தப்பை ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அவர் தரப்புல இருந்து வாதாடுவதற்கோ அவங்களுடைய ஃபேமிலியாவோ யாருமே ஒரு பெரிதளவில் ஒரு சப்போர்ட்டாக யாருமே வரலை. இந்த நேரத்தில் ஸ்ரீகாந்தோடைய குடும்பத்துக்கு என்னாச்சு, ஸ்ரீகாந்த் என்ன ஆனார், சில வருடங்களாக அவருக்கு பிரச்சனையா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் பலரும் பேச தொடங்கியிருக்காங்க. என்ன நடந்தது?
இல்லை, ஸ்ரீகாந்தோடைய குடும்ப வாழ்க்கையில் நிறையா சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை பற்றி பேசணுன்னா ஒரு ஃப்ளாஷ்பேக் போகணும். கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு காதல் கதைக்கு நம்ம போகணும். ஸ்ரீகாந்த் வந்து வந்தனா அந்த பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி இன்றைக்கி அவங்க தான். அந்த பெண்ணை அவங்க வந்து அவர் வந்து ஒரு நடிகையின் பர்த்டே பார்ட்டியில் சந்திக்கிறாரு. அந்த நடிகை வந்து வந்தனாவை வந்து ஸ்ரீகாந்துக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்கன்னா, இவங்க பெரிய கோடீஸ்வரர், பெரிய, அதாவது வந்து கோடிகளில் பணம், கிட்டத்தட்ட 200-300 கோடி ரூபா பணம் இருக்கிற ஒரு பெரிய தொழிலதிபருடைய மகள், ஊட்டியிலெல்லாம் பார்த்திங்கன்னா கேட்ரிங் காலேஜெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. ஸோ அந்த அறிமுகம், முதல் அறிமுகமே இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு காதலாக மலருது. ரெண்டு பேரும் ஸ்ரீகாந்தும் வந்தனா வந்து மனசுட்டு பேசுகிறாங்க. இன்னொரு விஷயம் இங்கே பதிவிடணும், அது என்னென்னா, வந்தனாவும் பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் கேதரிங்கில் கலந்தக்கூடிய ஒரு பெண்ணாக தான் இருந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த நடிகையினுடைய பார்ட்டிக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்தனாவோட ஸ்ரீகாந்த் வந்து பழக ஆரம்பிக்கிறாரு. வந்தனாக்கும் ஸ்ரீகாந்துக்கும் ஒரு எப்படி சொல்லுது, ஒரு நெருக்கமான காதல் உருவாகுது. அந்த காதல் வந்து இனி திருமணத்தில் முடிய போகுது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தோடனே ஸ்ரீகாந்த் வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறார். அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஆச்சாரமான ஒரு பிராமின் குடும்பத்துலேருந்து வந்தவர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்தனா ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், திருமணம் செய்துக்க ஆசைப்பட்றேன் அப்படின்னும் போது முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து எந்த காலத்துலேயும் நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க ஸ்ரீகாந்தோடைய அப்பாவும் அம்மாவும். ஸோ ஸ்ரீகாந்துக்கு வேறு வழியே இல்லை, இப்போ வந்தனாவை திருமணம் பண்ணணுங்கிற ஒரு மூடுக்கு வந்துட்டார். ஸோ அதனால் வந்து வந்தனாக்கும் ஸ்ரீகாந்துக்கும் வந்தனாவோடைய குடும்பத்தார் முன்னிலையில் திருப்பதியில் வந்து கல்யாணம் நடக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு ரகசிய கல்யாணம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது வெளியில் யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு ப்ரெஸ்ஸுக்கு தெரியாது, பப்ளிக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. வந்தனாவை திருமணம் செய்து திருப்பதியிலே பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் மேரேஜும் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு வந்தனாவோட வீடு, அதாவது நுங்கம்பாக்கத்தில் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், வந்தனாவோட வீட்டில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து வந்தனாவோட குடும்பம் நடத்துகிறார். 6 மாதத்துக்கு மேலே வந்தனாவோட குடும்பம் நடத்துகிறாரு.
அவங்களுடைய லைஃப், அதாவது வந்து ஒரு இளம் கப்புள்ஸு காதல் வாழ்க்கையை ஆரம்பித்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை தான். ஹனிமூன் போகிறாங்க, எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்ரீகாந்துக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிபடுது. அது என்ன அப்படின்னா, வந்தனாவுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா பெரிய மோசடி பேர்வழி. நம்ம இந்த இடத்துல பேசலாம், அப்படி பேசலாமா வேணாமான்னு பேசி தான் ஆகணும். ஏன்னா பேச வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்குது. ஸோ அவரை பற்றின பல விஷயங்கள் வந்து ஸ்ரீகாந்துக்கு தெரியுது. அதாவது ஊட்டியில் கேட்ரிங் காலேஜ் இருந்ததெல்லாம் உண்மைதான். கோடிகளில் வந்து பணம் இவங்களுக்கு வந்து சொத்தாக இருக்குங்கிறதுக்கு பதில் கோடிகளில் வந்து கிட்டத்தட்ட 350-400 கோடிகளில் வந்து இவங்களுக்கு கடனாக இருக்குது. ஸோ இது வந்து பல பல மோசடி வழக்குகள் வந்து ஸ்ரீகாந்தோட அண்ணன் மேலே வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்டீஸு, வழக்கு சார்ந்த விஷயங்கள் டெய்லி டே டு டே வந்து வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த வீட்டிலே குடியிருக்கிறார்ல ஸ்ரீகாந்த், வந்தனா வீட்டில் தானே குடியிருக்கார். அப்போ ஸ்ரீகாந்துக்கு சந்தேகம் வருது, ஏதோ ஒரு நோட்டீஸ் டெய்லி வருது, இப்போ போஸ்ட்மான் அப்ளை பண்ணுறாரு, கோர்ட்லேருந்து வருது அப்படின்லாம் இப்போ கண்காணிக்கும் போது, அதாவது வந்து சிபிஐ விசாரணையே நடந்துட்டுருக்கு அவருடைய அண்ணன் மேலே. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் ஸ்ரீகாந்த் என்ன நினைக்கிறாருன்னா, அதாவது முற்றிலும் நம்ம மோசடி செய்யப்பட்டோம், அதாவது வந்து நம்ம ஒரு ட்ராப் பண்ணி நம்மளை பிடிச்சிட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஸ்ரீகாந்துக்கு வந்துருச்சு. ஸோ இந்த எண்ணம் வந்ததுக்கப்புறம் ஸ்ரீகாந்துக்கும் அநேகமாக அந்த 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 சூழ்நிலையில் வந்தனாக்கும் ஸ்ரீகாந்துக்கும் சில வாக்குவாதங்கள் இருந்திருக்கக்கூடும். அதானே அப்படி தானே இயல்பாக இருக்கும். அந்த வாக்குவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து அவருடைய பெட்டி படுக்கையை தூக்கிட்டு அவருடைய தகப்பனார் வீட்டுக்கே வந்துடுறாரு. தகப்பனார் வீட்டுக்கு வந்து ஸ்ரீகாந்த் வந்து பழையபடி வந்து நடிக்க தொடங்குறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்தனாங்கிற பெண்ணு திருமணம் நடந்ததுலேருந்து ரெஜிஸ்டர் பண்ணதுலேருந்து அவங்க வாழ்ந்ததுக்கான எல்லா ஆதாரங்களும், ஃபோட்டோலேருந்து மற்ற எல்லா ஆதாரங்களையும் கையில் வச்சுருக்காங்க. இனிமே வந்து ஸ்ரீகாந்த் வந்து இந்த வந்தனாவை விட்டு போகவே முடியாதுங்கிற மாதிரியான ஆதாரங்களை வச்சுருக்காங்க. ஸோ இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெட்டி படுக்கையை தூக்கிட்டு ஸ்ரீகாந்த் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. டைரெக்டாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உள்ளே போய், அதாவது ட்ரெஸ் பாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த இந்த இது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, இதுக்குள்ளே யாரும் வரக்கூடாதுன்னு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வேலி போட்டு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இல்லை, என்னுடைய வீடு தான் இது அப்படிங்கிற உரிமை அவங்களுக்கு இருந்திருக்கு. அதனால் அவங்க வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸ்ரீகாந்தோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஷாக் ஆகுறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, வந்தனாக்கும் ஸ்ரீகாந்துக்கும் பெரிய வாக்குவாதம். உன்னோட நான் வாழ முடியாது, என்னையே நீ ஏமாத்திட்ட அப்படின்னு ஸ்ரீகாந்த் சொல்கிறாரு. வந்தனா என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வந்து எங்ககிட்ட பணம் இருந்தது, வாழ்க்கை இருந்தது, எல்லாம் உண்மைதான், அது கடனில் இருக்குது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எனக்கா இப்போ நீ எனக்கு இப்போ என்னைய வந்து நீ பணத்துக்கு தான் காதலிச்சியா, அப்போ பணம் இல்லைன்னா என்னை வந்து மனைவியை ஏற்றுக்க மாட்டியா அப்படிங்கிற வாதம் அவங்க வாதம். ஸ்ரீகாந்த் வந்து முடியாதுங்கிறாரு. அவர் ஸ்ரீகாந்த் வந்து வந்தனாவை வெளியே தள்ளி கதவை சாத்துறாரு. ஓகேவா? இந்த இடத்துல வந்தனா என்ன பண்ணுறாங்கன்னா தெருவுலேயே உட்காந்துறாங்க, தர்ணா பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஸ்ரீகாந்த் வந்து பிரபல நடிகராக இருக்கிறதுனால, இன்றைக்கும் பிரபல நடிகராக இருக்கிறதுனால தான் இவ்வளோ வெளிச்சம் போதைப் பொருளில் ஸ்ரீகாந்த் கைதான போது. ஸோ அன்னைக்கு எல்லா ப்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு வந்துடுறாங்க. டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா வந்தனா வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டார், மோசடி பண்ணிட்டார், எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வடபழனி போலீஸ் ஸ்டேஷன் நினைக்கிறேன், என்னுடைய வியூகம் சரியாக இருந்தால் வடபழனி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு மோசடி புகாரும் கொடுக்குறாங்க. என்ன மோசடி புகார்னா, என்னை ஏமாற்றிட்டார், திருமணம் செய்த 6 மாதத்தில் என்னை வந்து துரத்தி விட்டார் அப்படின்னும் போது இந்த கேஸ் வந்து வலுவான கேஸாக இருக்குது. அதுக்கான ஆதாரங்களை வந்து போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல ஸ்ரீகாந்த் வந்து வந்தனாவை ஏற்றுக்க மறுக்கிறார். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் மேலே ஒரு நல்ல உள்ளங்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவருடைய நண்பர்கள், அந்த காலத்தில் வந்து ஸ்ரீகாந்தை வைத்து படம் எடுத்த சில தயாரிப்பாளர்கள், சில பத்திரிகை நண்பர்கள், இவங்கெல்லாம் ஸ்ரீகாந்தோட உட்காந்து பேசி அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் எடுத்து சொல்லி இதுதான் நிலவரம், இப்போ இந்த பெண்ணை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா, இப்படி நீங்கள் முடியாதுன்னு சொன்னீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து கைதாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கைதானால் 7 வருஷம் கடுங்காவல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் இருக்கார் ஸ்ரீகாந்த், தன்னுடைய கேரியரோட ஆரம்பத்தில் இருக்கார். இப்போ இந்த சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா பெரிய சிக்கலாக போயிடும், டோட்டலாகவே வாழ்க்கையே வந்து முடிஞ்சிரும். நீங்கள் முடிவு பண்ணுங்க, இது நீங்கள் வந்து அந்த பெண்ணோட வாழ்கிறது தான் சரியான விஷயமா இருக்குமே தவிர முடியாதுன்னு சொல்கிறது சரியான விஷயமா இருக்காதுன்னு சொன்னோன்னே ஸ்ரீகாந்த் மனம் மாற்றம் ஏற்பட்டு அந்த பொண்ணை வந்து மறுபடியும் கூப்பிட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பையன் பெண் எல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கை, இந்த மன வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஸ்ரீகாந்துக்கு எப்போவுமே வந்து கசப்பாக இருக்குது. ஸ்ரீகாந்துக்கு மட்டும் இல்லை, அந்த பெண் வந்தனாவுக்கும் எப்போவுமே கசப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னா, அதாவது ஸ்ரீகாந்தோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து என்ன வந்து, அதாவது வந்து கோடிகளில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது 200 கோடிக்கு மேலே பணம் இருக்குன்னு சொல்லி ஏமாற்றி திருமணம் செஞ்சிட்டாங்க, இது ஒரு ட்ராப் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. வந்தனாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் இருந்தால் தான் என்னோட நீ வாழ்வியா, அப்போ பணம் இல்லைன்னா என்னை வாழ மாட்டேன், அப்போ நீ என்னை காதலிக்கலையா, என்ன நம்ம காதல் உண்மையா இல்லையா அப்படிங்கிற ஒரு கோணத்திலேயே ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணுறாங்க. எல்லா சூழ்நிலையிலுமே அவங்களுக்குள்ள முரண்பாடு. ஸோ ஒரு பக்கம் ஸ்ரீகாந்த் வந்து பார்ட்டி பப்பு அதுன்னு ஜாலியாக போயிட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து வீட்டில் வந்து ஒரு மன வாழ்க்கை, அதாவது வந்து ஒரு குழந்தை குட்டி பொண்டாட்டியோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருந்துச்சுன்னா வெளியில் என்ன கஷ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அது பஞ்சு மாதிரி பறந்து போயிடும். அந்த சூழ்நிலை வந்து ஸ்ரீகாந்துக்கு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து ஸ்ரீகாந்த் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னா, ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டதுக்கு முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான நபர், அவங்க குடும்ப உறுப்பினர் தான் அப்படின்ற சில வதந்திகளும் இருக்குது. அது வதந்திகளா உண்மையான்னு தெரில, ஆனால் சில பேச்சுக்கள் சினிமா வட்டத்தில் இருக்குது.
இல்லை சார், இப்போ அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறீங்க, உங்க குடும்பமே ரொம்ப சிறிய குடும்பம் தான். அதுலேயும் குறிப்பாக உங்க குடும்பத்தில் யாருமே வரலங்கிறது தான் கேள்வி. அப்போ உங்க குடும்பத்தில் இருக்கவங்களே தான் ஸ்ரீகாந்த் இப்படி இருக்கிறாரு, அவரை மீட்டு கொடுங்க, அல்லது ஏதோ ஒரு வகையிலையாவது ஒரு போய் மாட்டட்டுமே அப்படின்னு விருப்பத்தில் அவங்களா போய் சொன்னாங்க. அல்லது யாருமே அவருக்காக வரலங்கும் பொழுது 18 வருடத்துக்கு முன்பு நடந்த கதைங்கிறது வேறு. 18 வருடமாக ஒன்றா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவர் குடும்பத்திலேருந்து யாரும் வரலங்கும் போது சமீப நாட்களாக ஸ்ரீகாந்தால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளா? ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தா அந்த பெண் பாவம் அப்போ, ஏன்னா இவர் அப்போ அவங்கள ஏமாற்றி பணம் இருக்குங்கிற ஒரு காரணத்துக்காக கல்யாணம் பண்ண நினச்சாரா, அப்போ பணம் இல்லைன்னொன்னே கழட்டி விட நினச்சாராங்கிற ஒரு ஆங்கிளில் பார்க்க வேண்டியிருக்கேன்.
அந்த ஆங்கிளில் தான் பார்க்கணும். அந்த ஆங்கிள் தான் சரியான பார்வை. அதாவது நான் நமக்கு வந்த தகவல்லாம் அப்படி தான் இருக்குது. ஓகேவா? இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அதாவது வந்து ஸ்ரீகாந்தால் குடும்பத்தில் பிரச்சனையா அப்படின்னா ஸ்ரீகாந்தில் குடும்பத்தில் பிரச்சனை தான். காரணம் என்ன அப்படின்னா, நம்பியார்னு ஒரு படம் ஸ்ரீகாந்தே தயாரிப்பாளராகி ஸ்ரீகாந்தே அந்த படத்தை நடிக்கிறார். ஏன் அப்படின்னா யாருமே வந்து ஸ்ரீகாந்த் வச்சு படம் எடுக்க வரல, ஒரு தயாரிப்பாளர்கள் கூட இல்லை. இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டியில் ஸ்ரீகாந்த் வந்து கோடிகளை வந்து கடன் வாங்கி இந்த படத்தை தயாரிக்கிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வாஷ் அவுட் ஆயிருது. ஏன் அப்படின்னா ஸ்ரீகாந்துக்கு ஆல்ரெடி வியாபாரம் இல்லை. ஒரு வியாபாரமாகாத நடிகரை வச்சு யாருமே வேற தயாரிப்பாளர்கள் முன் வரலை. ஏன் அப்படின்னா வியாபாரம் ஆகாது. ஸோ ஸ்ரீகாந்த் வந்து தன்மேல் நம்பிக்கை வச்சு எப்படியாவது ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறார். ஆனால் அந்த படம் தோற்று போச்சு, பெரிய லெவலில் தோற்று போச்சு. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நஷ்டம், ஒரு கோடி 2 கோடி இல்லை, கிட்டத்தட்ட 7-8 கோடி ரூபா வந்து நஷ்டமாயிருச்சு. இருங்க, 7-8 கோடி ரூபா நஷ்டமானது வகையில் ஸ்ரீகாந்த் வந்து அவருடைய வீடு, அவருடைய கிட்ட இருக்கிற ஆஃபீஸ், இன்னும் சில ப்ராப்பர்ட்டிகள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அசையா சொத்துக்கள் எல்லாமே கடன் அடமானத்தில் வச்சிடுறாரு. அந்த அடமானத்தில் வச்ச வீடு, ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் எதையாவது திருப்ப முடியுதா அப்படின்னா திருப்ப முடியல. இப்போ தொடர்ந்து படங்கள் நடிக்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தால் அவர் நடித்து நடித்து ஒரு சம்பளத்தை வாங்கி அதன் மூலமாக அந்த கடனை அடைச்சி இல்லை இந்த வட்டியாவது கட்டி எப்படியாவது சமாளிக்கலாம். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை இன்றைக்கி ஸ்ரீகாந்துக்கு இல்லை. ஸ்ரீகாந்த் இன்றைக்கி வந்து டோட்டலாகவே மார்க்கெட்டில் இல்லை, ஒரு வியாபாரத்துக்கு ஏற்றுக்க முடியாத ஒரு நடிகராக மாறிட்டார். ஸோ இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து தடுமாறுறார், ஒரு தடுமாற்றம். அதாவது வந்து நீங்கள் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, ஒரு தயாரிப்பாளராக மாறி பெரிய கடனாளியாக மாறிட்டீங்கன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி வந்து இனி சம்பாரித்து கட்டிடலான்னா ஒரு நம்பிக்கை இருக்கும். அது இல்லைன்னும் போது ஒரு தடுமாற்றத்தில் அவர் என்ன செய்கிறதுனே தெரியாமல் பதட்டத்தில் பல விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு ஒரு மன நிம்மதி வந்து அன்னைக்கு தேவைப்படுது. ஸோ அந்த மன நிம்மதிக்காண்டி சில நண்பர்களோட சேர்ந்து, சினிமா சார்ந்த நண்பர்கள் தான், பார்க்கு, பீச்சு, பப்பு அங்கன்னு போகிறது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஸ்கோத்தே, பப்பு, பாரு மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து போகிறாரு. கேஷுவலாக போகிறாரு. போகிற இடங்கள்ல நிறைய நண்பர்கள் பழகுறாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்கள்ல, அதை வந்து அதாவது புண்பட்ட மனசை புகை போட்டு ஆற்றிக்கோ அப்படின்வாங்க, சும்மா கேஷுவலாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சிகரெட்டு, தண்ணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அடிமையானா என்னாகும், வீட்டுக்கு வந்தால் ஆல்ரெடி பிரச்சனை, வீட்டில் ஆல்ரெடி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை. ஸோ கணவன் வீட்டுக்குள்ளே வரும்போது மனைவி அரவணைச்சு ஆதரித்து அன்பு காட்டினா கணவன் வந்து என்ன பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், இருங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஆறுதல் இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து அதாவது உலகத்தையே நம்ம விலைக்கு வாங்கலாம் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த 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 சூழ்நிலை ஸ்ரீகாந்துக்கு இல்லை. ஸோ இங்கே வந்து குடிச்சிட்டு வரவர், தண்ணி அடிச்சுட்டு வரவர் இங்கே கலாட்டா பண்ணுறார், பிரச்சனை பண்ணுறார். ஸோ மனைவிங்கிற இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு ஏற்படுது கணவன் மேலே. இது இயல்பாக வரும்ல, ஒரு கணவன் வந்து வேலை வெட்டி இல்லாமல் அப்படி தானே பார்க்கணும், சம்பளம் இல்லை, வருமானம் இல்லாமல் வெட்டியாக வந்து பார்க்கு, பீச்சு, பப்பு கிப்புன்னு சுற்றிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து சண்டை போடுறாரு, நம்ம நிம்மதியை தொலைக்கிறார் அப்படின்னும் போது அந்த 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 சுச்சுவேஷனுக்கு ஸ்ரீகாந்த் தள்ளப்பட்டுட்டார். அவர் வந்து படம் எடுத்தது மிகப்பெரிய தப்பு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருக்கு கஷ்டமான சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ கைது பண்ணிட்டாங்க இல்லையா, இப்போ வந்து ஸ்ரீகாந்த் கூட்டு போயிட்டாங்க. யாருமே ஸ்ரீகாந்துக்கு துணையாக இல்லை. அதாவது வந்து ஸ்ரீகாந்துக்கு சில நண்பர்கள் இருந்திருக்காங்க, ரொம்ப நல்ல நண்பர்கள். ஆரம்ப காலத்தில் ஒரு கல்லூரி காலத்து நண்பர்கள். அந்த நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்துக்காண்டி என்ன வேணால் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான நண்பர்கள். அந்த நண்பர்கள் இந்த திருமணமான சில காலத்திலே பார்த்தீங்கன்னா அது என்ன காரணம்னு எனக்கு சரியாக தெரியல, அவங்களாம் வந்து பல இடங்களுக்கு தூரமாக விலகி போயிட்டாங்க. இப்போ ஒரு நண்பர் கூட இருக்கிறாரா, உண்மையான ஒரு நண்பர் கூட இருக்கிறாரா, ஒரு நண்பர் இல்லை. அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஆச்சாரமான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவங்க. கோயில் குளம் எப்போவுமே சுற்றிட்டு இருக்கிற ஒரு குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தில் அதாவது எப்போவுமே நம்ம வந்து கோயில் தீர்த்தத்தை வாங்கி நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும், குடிக்கணும், கோயில் சாமி கும்பிட்டுட்டே இருக்கணும் நினைக்கிற ஒரு குடும்பத்தில் இப்படி ஒரு கஞ்சா கேஸில், அதாவது வந்து அந்த கொக்கெயின் மாதிரியான போதை வழக்கில் வந்து ஸ்ரீகாந்த் கைதாயிட்டாருங்கிறது வந்து மிகப்பெரிய வேதனை. அவங்க வேதனையில் அவங்க திருப்பதியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இல்லை, ஸ்ரீகாந்தோட இல்லை. ஸோ அவங்களும் வரல. மனைவி அவங்க குழந்தைகளை கூப்பிட்டு வந்து கணவனை வந்து ஜெயிலில் பார்க்கலாம். நான் பார்க்கலைன்னும் போதே நம்ம வந்து புரியுது, அதாவது வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குங்கிறது அது வந்து வெளிப்படையாக தெரியுது. இது யாருமே துணையாக இல்லை ஸ்ரீகாந்துக்கு. வேறு யாராவது சினிமாவில் நல்ல நண்பர்கள் பழகி வச்சுருந்தாருன்னா அவங்க துணைக்கு வரலாம், அவங்களும் யாரும் இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் வந்து இன்னைக்கு அம்போன்னு விடப்பட்டார்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது வந்து ஸ்ரீகாந்த் வந்து லைம்லைட்டில் இல்லை, படம் இல்லை அப்படிங்கிற ஒரு இது, அவர் சொந்த படம் எடுத்தார், லாஸ் ஆகிட்டார். ஆனால் கடந்த படவிழாவில் பேசும்போது கூட நான் இன்னும் லைம்லைட்டில் இருக்கேன், எனக்கு நிறைய படம் இருக்குது, ஒரு 5 படம் இருக்குது, நான் ரொம்ப பிஸியாக தான் இருக்கேன், சம்பளத்தை கூட விட்டு கொடுத்துட்டேன், இப்போ அதை கேஷ் 10 லட்சம் கொடுத்துட்டேன், நான் நிறைய கடன் வாங்கியுமே கொடுத்துருக்கேன், ஏன்னா எனக்கு இண்டஸ்ட்ரி முக்கியம், நான் இங்கே தான் வாழ்கிறேன், சினிமா வாழ வச்சுட்டு இருக்கேன், எனக்கு நிறைய படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ கடந்த வருடங்களாகவே அவர் ஒரு ஒரு முறை அப்ரோச் பண்ணும்பொழுதும், டேரக்டர் அப்ரோச் பண்ணும்போதும் நான் படத்தில் இருக்கேன், கமிட்மெண்ட் இருக்குது, பிஸியாக இருக்கேங்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தார். அந்த தோற்றத்துடைய பின்னணி இது போன்ற போதைப் பொருளை விற்பதன் மூலமாக ஒரு பணம் வருது, அந்த பணத்தால் ஒரு சொகுசு தோற்றத்திலே இருக்காரு, அதை காமிக்கிறதுக்காக படம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்கேன்னு ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி இருந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்விதான்.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது இந்த மாதிரி வந்து பெரிய லெவலில் புகழடைஞ்சு தோற்று போனவங்க, அடுத்து படமே இல்லாமல் போனவங்க, அதாவது எதிர் தரப்பில் வந்து கேள்வி கேட்பாங்களே, என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு போகிறாங்க, ஒரு ப்ரெஸ்ஸில் டக்குன்னு பார்க்குறாங்க, சார் அடுத்த என்ன சார் படம் அப்படின்னு கேஷுவலாக கேட்கும்போது அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அப்போ பதில் சொல்லும்போது எனக்கு படமே இல்லை, நான் என்ன பண்ணுறது, வீட்டில் உட்காந்துருக்கேன், சும்மா தூங்கி தூங்கி எந்திரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு 4-5 படம் இருக்குது, இந்த அந்த படம் வந்துட்டுருக்கு, இந்த படம் கமிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
மார்க்கெட் இழந்த நடிகர்கள் அவங்களுடைய டெம்ப்ளேட்டான இந்த பதில் இது வந்து அவங்க மனநிலை அப்படி மாறிடும்.
ம்.
ஏதாவது ஒன்று சாக்கு போக்கு சொல்லி இதை சமாளிக்குங்கிற சுச்சுவேஷன் தான். ஒரு சில படங்கள் வந்து ஸ்ரீகாந்த் நடித்துக்கிட்டு இருந்தாருங்கிறது உண்மை. அந்த அந்த வகையில் தான் இந்த தீங்கிரைங்கிற படமெல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. அந்த மாதிரியான படங்கள் என்ன வகையான படங்கள் இது அப்படின்னா, இது வந்து இவங்க சினிமா எடுக்க மாட்டாங்க. சினிமாவை சில தயாரிப்பாளர்கள் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கிற ஒரு சில தயாரிப்பாளர்கள் இந்தாங்க ஒரு 5 லட்சம் அப்படின்னும் போது, இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துருக்கும் போது 5 லட்சம் 10 லட்சம் அட்வான்ஸ் கொடுக்கும்போது அதை வாங்க தோணுமா, இல்லை வேணாம் நான் பார்த்துக்கிறேன் நல்ல கதையாக வந்தால் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல தோணுமா? ஸோ இந்த நிலைமையில ஸ்ரீகாந்த் இருக்கார். இப்போ 5 லட்சத்தை வாங்கினாதான் இப்போ யாருக்காவது வட்டி கட்டணும். ஃபோன் பண்ணுறான், சார் எப்போ சார் வட்டி கொடுக்குறீங்க சொல்லுங்கள் சார், சார் இதெல்லாம் சரியாக வரா சார், இல்லைன்னா வீடு ஏலத்துக்கு வந்துடும் சார், இப்படி பிரச்சனை கொடுப்பாங்க, அழுத்தங்கள் கொடுப்பாங்க. பல நேரங்களில் பல தயாரிப்பாளர்கள், அதாவது ஃபைனான்சியர்கள் கொடுத்த அழுத்தத்தால் வாழ்க்கையே முடிச்சிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ தயாரிப்பாளர், ஜீவியெல்லாம் நம்ம உதாரணம் சொல்லலாம். எவ்வளோ பேர் பிரம்மாண்ட படங்கள், தளபதி, அப்புறம் வந்து நாயகன் மாதிரியான படங்கள் எடுத்த ஒரு தயாரிப்பாளர், அவர் கடைசியில் எப்படி அவருடைய முடிவு ஏற்பட்டதுன்னா சோகமான முடிவு. அந்த நிலைமையில யாராவது சினிமாக்காரவங்க துணைக்கு வந்தாங்கன்னா ஒருத்த கூட வரல. ஆனால் பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர் ஒருத்தர் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் அந்த மேடையில் ஏறி எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உதவி செஞ்சிருப்பேனே அப்படின்னு சொல்கிறாரு. அது பொய். அவருக்கு இல்லை, இந்த சினிமா உலகத்துக்கே தெரியும் ஜிவி வந்து பிரச்சனையில் இருந்தார்னு. யாரும் வரமாட்டாங்க. அது அப்படி பெரிய பெரிய பிரம்மாண்டங்களான படம், நான் 1-2 படம் தான் சொன்னேன், எடுத்த தயாரிப்பாளர் மணிரத்னத்தினுடைய தம்பி ஜீவிக்கே ஒருத்தரும் துணைக்கு வரல, நாதி இல்லைன்னும் போது ஸ்ரீகாந்த் எம்மாத்தரம் இப்படின்னு ஊதி தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நடிகர் தான் ஸ்ரீகாந்த். ஸோ யாருக்குமே துணைக்கு வராத சுச்சுவேஷனில் வந்து, அதாவது வந்து நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த கேள்வி, அதாவது வந்து படங்கள் இருக்கா அப்படின்னா, ஆமாம் சொல்லுவாங்க. யாராவது 1-2 பேருக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. உடனே அந்த படம் நடிக்கிறேன் இந்த படம் நடிக்கிறேன், பூஜைங்களை 2 படம் பூஜை போடுவாங்க. ஆமாம் அந்த படம் பூஜையில் இருக்குது எடுக்க போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின், அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளரே ஹீரோயினாக இருந்தார் ஏதோ ஒரு படத்தில், நான்லாம் பார்க்கல, படத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த்க்கு நடிச்சிருந்தாருன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ட்ரால் பண்ணாங்க நிறையா. ஸ்ரீகாந்தை ரோஜா கூட்டத்தில் நடிக்க ஸ்ரீகாந்த் தான் இப்படி படத்தில் நடிக்கிறார் அப்படின்னு ட்ரால் பண்ணாங்க. ஸோ நான் சொன்னேன்ல, அந்த வகையான படங்கள் வரும். அந்த வகையான படங்களில் வந்து காசு வாங்கிட்டு நடிப்பாங்க, வேறு வழி இல்லை. ஆனால் வந்து என்ன செய்யறது, சுச்சுவேஷன் அப்படி.
அதான் சார் நான் கேட்ட கேள்வி வந்து அந்த பண புழக்கம் இருக்கு இல்லையா, அந்த பணப்புழக்கம் ஒருவேளை இவங்க போதைப் பொருள் வாங்கி பயன்படுத்தினதற்காக ஒரு பெரிதளவில் வரல தப்பு, இது வந்து வாங்கி மற்றவர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது பணத்தின் நோக்கத்தில் கொடுத்தாங்கன்னா நண்பர்கள் நோக்கத்தில் இயங்கும் போது அது இந்த பரிவர்த்தனை அடிப்படையில் தான் ஸ்ரீகாந்த் பெரிதாக மாற்றுறாரு. இப்போ கிருஷ்ணா வந்து அதான் பில்லா பட இயக்குனரின் தம்பி அப்படின்னு போடும்போது அந்த பில்லுங்கிறதுலேருந்தே அந்த பில்லு தான் பிரச்சனையாயிருச்சுங்கும் போது பில்லுங்கிற கோடை யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த பில்லு அப்படிங்கும்போது அவங்களும் இப்போ விற்றுருக்காங்களா அப்படிங்கிற போது இது யார்கிட்ட வந்து வாங்கினாங்கிற ஒரு கேள்விங்கும் போது இது டிரான்ஸ்போர்ட் ஆகி வந்த இடம், இது ஒரு நெட்வொர்க்காக அப்படியே போய்கிட்டே இருக்கும் சார். இப்போ இந்த இடத்துல இதை விற்றார்களா அப்படிங்கிறது தான் சார் ஒரு கேள்வியாக வருது. அப்படி விற்றிருந்தால் பெரிதளவில் இன்னும் சிக்கக்கூடுமே.
அதான் சொல்கிறேன் நான். அதாவது நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அது என்ன அப்படின்னா, சினிமாவில் பல பேர் வர்றாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு காலத்தில் வந்து பெரிய லெவலில் வெற்றி அடைவாங்க, இல்லைன்னா பெரிய லெவலில் வெற்றி அடையாமல் போயிடுவாங்க. ஆனால் சினிமாவை நம்பி வந்துடுவாங்க. இப்போ சினிமாவை விட்டு வெளியில் போக முடியுமா? அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷமோ 10-15 வருஷமோ 20 வருஷமோ நீங்கள் ஒரு தொழில், சினிமா மட்டும் இல்லை வேறு எந்த தொழிலை நீங்கள் நம்பி போயிட்டீங்கனாலும் அந்த தொழிலில் அதுக்கு மேலே தொடர முடியாதுங்கிற ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை வந்தால் அந்த தொழிலேருந்து நீங்கள் வெளியில் வர முடியாது. இதுதான் உண்மை. ஸோ சினிமா தொழிலையும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தவங்க அந்த சினிமா தொழிலேருந்து வெளியே வர முடியாத ஒரு காலகட்டம் வந்துடும். அந்த வெளியில் வர முடியாத ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க சர்வே பண்ணி ஆகணுங்கிற ஒரு நெசசிட்டி தேவை வரும்போது பலர் பார்த்தீங்கன்னா பல விதமான தப்பான விஷயங்களை சினிமாவில் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா வேறு சில வியாபாரங்கள் சினிமாக்குள்ளே இருக்குது, வெளிப்படையாக பேச வேண்டாம், நேயர்கள் புரிஞ்சுக்குவாங்க. அதெல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க, அவங்க மாறிடுவாங்க, நல்லவங்கள தான் வருவாங்க. ஆனால் காலத்தின் கட்டாயம், நிர்பந்த ஒரு சூழ்நிலையினால் இதை மாதிரியான விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. இன்னொரு நடிகர், அவர் வந்து ஒரு பிரபல நடிகராக இருந்தவர். அவர் வந்தபோது இப்போ ஸ்ரீகாந்த் மாதிரியே தான் பெருசாக பேசப்பட்ட ஒரு நடிகர். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சூதாட்ட கிளப் மாதிரியே நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் வராங்க, நடிகைகள் வராங்க, என்னென்னமோ இருக்குது. அதில் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த நடிகர் வந்து கைதும் செய்யப்படலை, எதுவுமே இல்லை, இன்னமும் அது நடந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. இது மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். நான் என்ன ஒரு சொல்ல வரேன்னா, ஒரு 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 காலத்தில் பிரபலமாக இருந்தவங்க வருமானத்துக்கு வழி இல்லாமல் போயிட்டாங்கன்னா, தொழிலேருந்து 20 வருஷத்துக்கு மேலே அதே தொழிலில் இருந்துட்டாங்கன்னா அந்த தொழிலை விட்டும் வர முடியாது, வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு மிடில் ஏஜ் சூழ்நிலையில் வரும்போது, ஸ்ரீகாந்துக்கும் இப்போ 40-42 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மிடில் ஏஜ் சூழ்நிலையில் இது எப்படி சிக்கலை சரி பண்ணுற போது வேறு மாதிரி ஆல்டர்னேட்டிவ் திங்க் பண்ணுவாங்க. அப்படி வந்து ஸ்ரீகாந்தோ இல்லை கிருஷ்ணாவும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான மார்க்கெட்டும் இல்லாத ஒரு நடிகர். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 பேர் கேதர் ஆகும்போது, சரி மச்சான் இதை பண்ணலாமா, இப்படி பண்ணால் இது கிடைக்கும், இவ்வளோ கிடைக்கும். ஒரு அங்கே வந்து என்ன, அதாவது ஒருத்தர் வந்து வாங்குறாரா, அவர் வந்து 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறாரு, இன்னொருத்தர் வந்து எனக்கு 12,000 கொடுக்குறாரு, மச்சான் நம்ம வந்து 20,000 ரூபாய்க்கு கொடுத்தோம்னா ஒரு 8,000 ரூபா லாபம் வரும்டா, நீ பாதி நான் பாதி, அந்த மாதிரியான ஒரு டிரான்சாக்ஷனுக்குள்ளெல்லாம் போய் இது நிறைய வருது பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் குரூப்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான குரூப்பெல்லாம் ஆரம்பித்து, ஸோ இது ஒரு நெட்வொர்க்கு, யாருக்கு எங்கே என்ன தேவையோ அதை வந்து, அதாவது வந்து விற்கிற வேற ஒருத்தன் மெயினாக விற்கிறவன் இது எங்கேருந்து விற்கிறாங்க, எப்படி வருது, அதெல்லாம் இன்னும் நிறைய கதை, அதெல்லாம் நம்ம போய் கண்டே பிடிக்க முடியாது. இப்போ இங்கே இருக்கிற ஒரு மெயினான ஆள் பிரசாத்னே வச்சுப்போமே, பிரசாந்த்ட்டு வந்து ஸ்ரீகாந்த் மாதிரியான கிருஷ்ணா மாதிரியான நபர்கள் வாங்கி இவங்க சினிமாக்குள்ளே பல பேர் இருக்காங்க. அதாவது வந்து பணம்ன்றது இன்றைக்கி சினிமாவில் பொருட்டே கிடையாது. எல்லாருமே இன்றைக்கி பெரிய சம்பளம் வாங்குறாங்க. சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன நடிகர் கூட எனக்கு ஒரு நாள் நடித்தா 50,000 கொடு, 1 லட்சம் கொடுன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 10,000 15,000, அதாவது 12,000க்கு வாங்கி 20,000க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், ஒரு 8,000 லாபம் தானே ஒரு கிராமுக்கு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு 100 கிராம் விற்றா என்ன லாபம் வருது, பல லட்சங்கள் கிடைக்குது. ஸோ இதை ஒரு பிஸ்னஸாக மாற்றிப்பாங்க. ஆல்டர்னேட்டிவ் சினிமாக்குள்ளேயும் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆல்டர்னேட்டிவும் தேடுவாங்க. இங்கே இவங்க ஏன் இதை தைரியமாக கையில் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிரபல நடிகராக இருக்கோம், சொசைட்டியில் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது, பெரிய பங்களா வீட்டில் இருக்கோம், நம்ம வெளியில் போகும்போது ஒரு பெரிய பெரிய ஃபாரின் காரில் நம்ம போகிறோம், காஸ்ட்லி வாட்ச் கட்டுறோம், காஸ்ட்லி லைஃப் ஸ்டைலில் இருக்கும். ஸோ நம்மளை வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாலாம் அப்படி ஒரு சூழ்நிலையில் தான். ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நடிகராக இருந்திருக்காரு. கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல இயக்குனருடைய தம்பியாக இருந்திருக்கிறாரு. அவங்க அப்பா ஒரு தயாரிப்பாளர், பட்டியல் சேகர் அவர் பேர். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இவங்களுக்குள்ள இந்த எண்ணங்கள் வரும், நம்மளை யாரும் நெருங்கிட முடியாது. அப்படி நெருங்கினா பல பிரபலங்களோட நம்ம தொடர்பில் இருக்கோம், நெருக்கத்தில் இருக்கோம். ஒரு பாயிண்ட்டு, அவங்க வந்து நம்மளை காப்பாற்றிடுவாங்க. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம இந்த போதை மருந்து சப்ளை பண்ணுறோம்ல, இவங்களில் யாராவது பிரபலங்களாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொன்னால் காப்பாற்றிடுவாங்க, இவங்ககிட்ட சொன்னால் காப்பாற்றிடுவாங்க. ஸோ தைரியமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அப்படி வந்து தான் இதெல்லாம் செய்வாங்க.
அதான் சார், இப்போ இது வந்து போதை அப்படிங்கிற ஒரு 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 போதைப் பொருளுங்கிற ஒரு ட்ராக்ல தான் போச்சு. ஆனால் நடிகர்கள் சிக்கும் பொழுது தான் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தி நடிகைகளை மயக்கி அவர்களுக்கு போதைப் பொருட்கள் ஆட்கொள்ள வைத்து அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை சுசித்ரா சொல்லியிருந்தாங்க, ஸ்ரீரெட்டி சொல்லியிருந்தாங்க. முன்பே இந்த பல முறை அதை வேறு வேறு எல்லைக்கெல்லாம் சென்றே அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த முறை அதை நோக்கி நகர்ந்தால் நடிகைகள் சிக்கக்கூடும் அப்படின்னா ஒரு புது கமிட்டியாக வந்ததுன்னா திரை உலகமே வந்து ஒரு போதை கலாச்சாரத்தில் இருக்கிறா அப்படிங்கிற பல உண்மைகள் வெளியே வரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.